மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியுமா என்பது உள்ளிட்ட பதினான்கு கேள்விகளுக்கு விளக்கம் தரும்படி உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடிதம் எழுதியுள்ளார். அவரது கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் ஐந்து நீதிபதிகளை கொண்ட அரசியல் சாசன அமர்வு அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சட்டப்பேரவையில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தராததை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்து கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி இரண்டை பயன்படுத்தி பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்தது. மேலும் மாநில அரசுகள் நிறைவேற்றும் மசோதாக்கள் மீது ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க காலக்கெடுவையும் உச்சநீதிமன்றம் நிர்ணயித்தது. இந்நிலையில் காலக்கெடு நிர்ணயித்தது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விளக்கம் கேட்டுள்ளார். சட்டம் தொடர்பான சந்தேகங்கள் எழும்போது உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்கும் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி பதினான்கு கேள்விகளை முன்வைத்துள்ள குடியரசுத் தலைவர், மசோதாக்கள் மீது முடிவெடுக்க அரசியலமைப்புச் சட்டத்தில் காலக்கெடு எதுவும் இல்லாத நிலையில் நீதிமன்றம் கெடு விதிக்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூறின் படி குடியரசுத் தலைவர் ஆளுநர்கள் எடுக்கும் நடவடிக்கைகளை நீதிமன்றம் ஆய்வு செய்ய முடியாது என்ற அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்று மசோதாக்கள் விவகாரத்தில் பொருந்தாதா? மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் ஆளுநரின் ஒப்புதலின்றி சட்டமாக்க முடியுமா என்பது உள்ளிட்ட கேள்விகளுக்கும் உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் முர்மு எழுப்பியுள்ள அரசியல் சாசன கேள்விகளுக்கு விளக்கமளிக்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் ஐந்து நீதிபதிகளை கொண்ட அரசியல் சாசன அமர்வு அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.